இப்போ பாருங்கள், நம்ம வந்து தக்காளி சட்னி அரைக்க போகிறோங்க. சூப்பரான நல்லா சுவையான தக்காளி சட்னி. பாருங்கள், சட்டியில் எண்ணெய் ஊற்றுறோம். அது என்ன எண்ணெயில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அது கொத்தமல்லி. எண்ணெய் ஊற்றிடுறோம். எண்ணெய் ஊற்றி முழு தக்காளி பழம் கழுவி எடுத்து வச்சுருக்கோம். நான் உடனே கழுவுனா வந்து தண்ணியில் போட்டால் டப்பு டப்புன்னு தெறிக்கும். 3 தக்காளி பழம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி சைஸு 2 வெங்காயம். பாருங்கள், இப்போ தக்காளி திருப்பி விட்டுறோம். தக்காளி வந்து நல்லா வேகணும். நல்லா இப்படி திருப்பி விட்டோம்னா இப்போ கலர் மாறும். பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை இப்போ நறுக்கி வச்சாச்சு. சரிங்களா? பாருங்கள், இவ்வளோ கருவேப்பிலை எடுத்தாச்சு. இதில் பாருங்கள், கொத்தமல்லி பாருங்கள், எவ்வளோ கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன்னு. கருவேப்பிலையும் வச்சுருக்கேன், இதுலேயே தான் இருக்குது. கருவேப்பிலை இவ்வளோ தான் போட்டிருக்கேன். பாருங்கள், தக்காளி நல்லா படபடப்படன்னு தெரிக்குது. இதை வந்து இப்படி தான் வேக விடணும். வேக விட்டதுக்கப்புறம் இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து போட்ட வேண்டியதுதான். எல்லாமே எடுத்து போட்டு உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு போட்டிருக்கேன். சரிங்களா? இதை வந்து நல்லா இப்போ வதக்கணும். வதங்கிருச்சுன்னா மிளகாத்தூள் போட்டு அரைக்கிற வேலை தான். பாருங்கள், நல்லா அப்படி வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி பழத்தோட தோல் தானாக உறிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்படி எடுத்துடலாம். எல்லா தக்காளி பழத்தோட தோலும் இப்படி உறிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், தனியாக வந்துடும். இப்போ நம்ம அதை தக்காளியை இப்படி உடைக்கணும். இப்போ ஒரு தக்காளி வதங்கக்கூடிய வாசம் நல்லா வருங்க. இப்படி உடச்சி விட்றணும் இந்த தக்காளியை. அடுத்து இந்த தக்காளி பழம் வந்து இப்படி உரிச்சோன்னா தோல் மட்டும் உறிஞ்சிடும். எப்போவுமே இந்த மாதிரி வெந்துடும் தக்காளி பழங்களில். நல்லா வதங்க விடணும். இந்த தக்காளி பழத்தை வெங்காயமும் கலர் மாறணும். இப்போ மிளகாத்தூள் போடணும். இப்போ உங்களுக்கு காரம் ரொம்ப அதிகம் வேணும் அப்படின்னு சொன்னால் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை நாங்கள் கொஞ்சமாக தான் காரம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து காரம் நல்லா அதிகமாக தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து இதை வந்து காரத்தை போட்டாச்சு. என்னென்ன போட்டிருக்கோம்? வெறும் தக்காளி, 2 தக்காளி, 3 தக்காளி போட்டோம். 2 வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். தக்காளி சட்னி ரெடி. பாருங்கள், நல்லா வதங்குது. பாருங்கள், இந்த தம்மா வந்து தக்காளி முழு தக்காளி போட்டோம். ஆனால் தக்காளி பாருங்கள், முழு தக்காளியே கிடையாது. எல்லாத்தையும் வந்து இப்படி நசுக்கியே வந்து எல்லாத்தையும் உடச்சிட்டோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் மட்டும் தனியாக நம்ம போட்டதுல பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்படி வந்துருச்சுன்னா நமக்கு நல்லா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இது எல்லாமே வதங்கிடுச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வதங்கிடுச்சு. என்ன பண்ணணும்? அடுப்பை அமர்த்திட வேண்டியதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் ஆயில் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். இது வந்தோடனே நம்ம அடுப்பை அமர்த்திட வேண்டியதுதான். அப்படி எண்ணெய் விடணும். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் தோசை மேலே விட்டே தான் ஆகணும். எண்ணெய் விட்டால் தான் வந்து அந்த தோசை வந்து மொறு மொறுப்பாக இப்படி நீங்கள் திருப்பி வந்து பாருங்கள். அவ்வளோதான்.
இதுதான் ஹோட்டல் தோசைன்னு சொல்கிறது. ஹோட்டலில் வந்து தோசையை வந்து இந்த மாதிரி மொறு மொறுப்பாக நம்ம கேட்குற தோசை வந்து திருப்பி விட மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த தோசையும் வந்து திருப்பி விட தேவையில்லை. பாருங்கள், தோசை சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி சட்னிக்கு பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நிஜமாக ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். சூப்பரான டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம வந்து பொதுவாக கருவேப்பிலை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சட்னி தாளித்தாலோ எது பண்ணாலும் தூக்கி போட்டுருவோம் கருவேப்பிலையே. இப்படி அரைச்சி இப்படி சாப்பிட்டா அந்த ஹெல்த்து நமக்கு போகும். தோசை சூப்பராக சட்னியோட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி.